ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா மசாலா வடை எப்படி செய்வது என்று இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அருமையான கீரை, முருங்கைக்கீரை போட்டு மசாலா வடை செய்ய போகிறோம். அரை கிலோ கடலைப்பயிரை வந்து நல்லா கழுவி கல்லெல்லாம் இல்லாமல் ஊற வச்சு எடுத்து நல்லா மிக்சியில் வந்து நறு நறுன்னு இதே மாதிரி அரைச்சிக்கங்க. பட்டாட்டம் அரைச்சி எடுக்க வேணாம். அரைச்சி எடுத்ததை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டாருங்க. ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம இப்போ கொட்டிக்கலாம். ஆனால் வந்து சூப்பராக இருக்குங்க மசாலா வடை. நாங்கள் செய்கிற மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்கள். நோம்பு கஞ்சிக்கெலாம் இந்த வடை வந்து ஃபேமஸானதுங்க. நோம்பு கஞ்சிக்கு இதை சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம். பாருங்கள், நறு நறுண்டு அரைச்சி கடலைப்பயிரை நான் எடுத்துகிட்டு இருக்கேன். ரெண்டு ஈடாக போட்டு அரைச்சிக்கலாங்க. ரொம்ப முதல்ல அதிகமாக போட்டால் மிக்சியில் அரையாது. பட்டாட்டம் அரைக்க வேண்டாம், நறு நறுண்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நானும் அழகாக அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ ரெண்டு முறையாக போட்டு அரைச்சி எடுத்துருக்கேன். அது வந்து இப்போது ஒரு பாத்திரத்தில் வந்து வலிச்சு போட்டுக்கலாங்க. இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. வடை டேஸ்ட்டான மசாலா வடை கிடைக்கும். பெரியவங்க சிறியவங்க யார் வேணாலும் சாப்பிட்லாங்க. பெரியவங்களுக்கு வந்து சாப்பிட கஷ்டமாக இருந்தால் சாம்பாரில் போட்டு சாப்பிட்லாம். பாருங்கள், நறு நறுன்னு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதே மாதிரி நீங்களும் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு மசாலா வடைக்கு உள்ளது என்னென்னமோ அதெல்லாம் போட்டுக்கலாம். சால்ட் உப்பு வந்து நம்மளுக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு பார்த்து போட்டுக்கோங்க. பெருஞ்சீரகம் எந்த அளவு தேவையோ அந்த அளவு போட்டுக்கோங்க. தூள் கூட நம்ம போட்டுக்கலாம். மிளகாய் பச்சை மிளகாய் வந்து ரெண்டு போட்டுக்கலாங்க, ரொம்ப அதிகமாக வேணாம். குட்டீஸ்லாம் சாப்பிடாங்க, காரமாக இருக்கும். அஞ்சு வெங்காயத்தை வந்து பொடியாக நறுக்கி எடுத்துக்கிட்டேங்க. பெருசாக வந்து அது நரிஞ்சாக்கா வடை வேகாது, வெங்காயம்லாம் நறு நண்டு இருக்கும். அதுக்காக பொடியாக அரிஞ்சு எடுத்துருக்கலாம். கீரை, முருங்கைக்கீரை வந்து நல்லா எண்ணெயில் போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். பச்சையாக போட்டால் எண்ணெய் மேலே தெறிக்கும். எண்ணெயில் வந்து வதக்கி போட்டோம்னாக்கா எண்ணெய்லாம் தெறிக்காது, வடையும் டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்கீரை வந்து எண்ணெயில் போட்டு வதக்கி எடுத்து நான் கடலப்பயிரோடு சேர்த்துட்டேங்க. இதே மாதிரி நீங்களும் எண்ணெயில் முருங்கைக்கீரை போட்டு வதக்கி எடுத்து போட்டுக்குங்க. இஞ்சி பூண்டு விழுது வந்து நமக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு போட்டுக்குங்க. கருவேப்பிலை புதினா தழை பொடியாக நறுக்கி போட்டுக்குங்க. பெரு பெருசாக போட்டாக்கா வடை தட்ட கஷ்டமாக இருக்கும். பொடியாக நறுக்கி போட்டுக்குங்க. எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா பிசைங்க. நல்லா நம்ம எந்த அளவுக்கு பிசைகிறோமோ அந்த அளவுக்கு வடை வந்து நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டான வடை நம்மளுக்கு மசாலா வடை கிடைக்கும். ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி இருக்குங்க வடை. எத்தனை வேணாலும் நம்ம சாப்பிட்லாம், தெவிட்டு தெவிட்டாது. நல்லா பிசைங்க மாவை. நம்ம எந்த அளவுக்கு பிசைகிறோமோ அந்த அளவுக்கு மாவு நைஸ் வரும். சூப்பராக இருக்கும் வடையும். பாருங்கள், அழகாக பிசைஞ்சு எடுத்தாச்சு. வடை தட்டுற அளவுக்கு பதம் வந்துருச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வைக்கலாம், இல்லை அப்படியே கூட தட்டி போடலாங்க. உங்களுக்கு நான் வடை தட்டி காட்டுறேன் பாருங்கள். இப்போ வடை தட்டுற அளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. பாத்திரத்தை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நீங்கள் சின்ன வானலில் கூட ரெண்டு ரெண்டாக கூட போட்டு எடுத்துக்கலாம். நான் அரை லிட்டர் எண்ணெயை நான் இதில் ஊற்றுறேங்க.
வானொலி இது மாதிரி தவா எதில் வேணாலும் ஊற்றிக்கலாம். வடையை பாருங்கள், சிறுசாக நம்ம நம்மளுக்கு எந்த சைஸ் தேவையோ அந்த அளவு இதே மாதிரி உருட்டி நல்லா உண்டை வந்து அழுத்தி பேசி பிடிங்க. லேம்பாக பிடிச்சாக்க வடை கலைஞ்சி போயிடும். பாருங்கள், நான் நல்லா உண்டி ஒன்றை அழுத்தி புழிஞ்சி வடை தட்டி காட்டுறேன் பாருங்கள். கையால் தட்டுற மாதிரி இருந்தால் இதே மாதிரி தட்டி அழகாக மசாலா வடையை வந்து எண்ணெயில் நல்லா சூடேறினோடனே போடுங்க. சிம்மில் வச்சு போடுங்க. வேகமாக வச்சு போட்டோம்னாக்கா எண்ணெய் மேலே தெறிக்கும். இதே மாதிரி வடையை வந்து சிறுசாக சைஸாக தட்டி போடுங்க. வடை கலையாமல் அழகாக வரும். இதே மாதிரி பால் பாக்கெட்டில் வந்து அழகாக வச்சு உள்ளங்கையை அழகாக அழுத்துங்க. சமமான வடிவத்தில் வந்து மசாலா வடை நம்மளுக்கு கிடைக்கும். எல்லாம் மசாலா வடை விரும்பி சாப்பிடுவாங்க. மசாலா வடை வேணான்னு சொல்கிறவங்கள கிடையாது. பாருங்கள், நான் இதே மாதிரி தட்டி பால் பாக்கெட்டில் வச்சு உள்ளங்கையில் வச்சு அழுத்தினா சமமான மசாலா வடை நம்மளுக்கு கிடைக்குது. இதே மாதிரி நீங்கள் ஒன்றோடு ஒன்று ஒட்டாத அளவுக்கு தனித்தனியாக போடுங்க வடையை. அப்போ தான் நல்லா வேகும். மேலோடு மேல் போட்டால் ஒன்றோடு ஒட்டிக்கும், நல்லா வேகாது. அதில் எவ்வளோ இடம் இருக்கோ அந்த அளவுக்கு போடுங்க. ஸ்லோவாக போடுங்க, அவசரப்பட்டு போடாதுங்க. எண்ணெய் வந்து மேலே தெறிக்கும். உள்ளங்கையால் இதே மாதிரி வச்சு அழுத்தி போட்டோம்னாக்கா அழகாக சைஸாக சைனிங்கான மசாலா வடை கிடைக்கும். பாருங்கள், ரெண்டு நாலு ஆறு ஏழு வடை போட்டுக்கிறேன் பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் போட்டுக்கங்க வடையை. ஒன்றோடு ஒன்று மேலே போட்டோம்னா ஒட்டிக்கும். ஒட்டாத அளவுக்கு நான் வந்து இதில் இடம் பத்துற அளவுக்கு ஏழு வடையாக போட்டு எடுக்கிறேன். நீங்கள் சின்ன வானலாக இருந்தால் மூணு மூணு நாலு நாலு வடையாக போட்டு எடுத்துங்க. எண்ணெயை நல்லா வடிகட்டி எடுங்க. பாருங்கள், எண்ணெய் சுத்தமாக ஒட்டாது. நல்லா வடிகட்டி எடுங்க எண்ணெயை. ஒன்று ஒன்றா எடுங்க, அவசரப்படாதுங்க. சிம்மில் வச்சு செய்யலாம். வேக வைக்கிறதுனா வேகமாக வச்சுக்கூட வேக வச்சுக்கலாம். சிம்மிலே வச்சுன்னா மிருதுவாக அழகாக வெந்திருக்கும். பாருங்கள், வடை நல்லா வெந்துக்குது பாருங்கள். மறுபடியும் எடுத்துகிட்டு மறுபடியும் உள்ளாங்கையில் பால் பாக்கெட்டில் வச்சு தட்டி போடுறேன். இதே மாதிரி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தட்டி போடுங்க. உங்களுக்கு பெருசாக வேணாலும் பெருசாக தட்டி போட்டுக்கலாம். எனக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு தட்டி போடுறேன். இப்போ அஞ்சு வடை போட்டுக்கிறேன் பாருங்கள்.
ரொம்ப அதிகமாக போட்டால் வேகாது. எண்ணெயை நல்லா இருத்தி எடுங்க, வடிகட்டி எடுத்துடலாம். ஆயில் வந்து உடம்புக்கு ஆகாது, அதனால் நல்லா வடி விட்டு எடுங்க வடையை. பாருங்கள், வாவ், சூப்பரான மசாலா வடை ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூப்பராக வெந்துக்குது பாருங்கள். முருங்கைக்கீரைலாம் நல்லா வெந்திருக்கு. அருமையான மசாலா வடை ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை வந்து நம்ம சாம்பார், சட்னி எதில் வேண்டாலும் போட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், நான் வந்து வடை வந்து சாம்பாரில் போட்டு உங்களுக்கு சாப்பிட்டு காட்டுறேன். ஏன்டா மெல்லுறதுக்கு ஈஸியாக இருக்கும். வயசானவங்களாம் இதே மாதிரி சாம்பார் போட்டு சாப்பிட்லாம், கெட்டி சட்னி போட்டு சாப்பிட்லாம். நோம்பு கஞ்சிக்கு இதை அழகாக தொட்டுட்டு சாப்பிட்லாம். கஞ்சியில் ஊற வச்சு சாப்பிட்லாம். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி.